என்னங்க ரெடி ஆயிட்டீங்களா? இன்னும் தூங்கிட்டு இருப்பீங்கன்னு நினைச்சேன். என்ன ராத்திரி பூரா ப்ரொமோஷன் பத்தி நினைச்சு சரியா தூங்கவே இல்லையா?
அவடு லக்ஷ்மி, ப்ரமோஷன் கிடைக்கலாம் கிடைக்காமலையும் போலாம், அதுக்காக இதெல்லாம்
அதெல்லாம் ஒன்னும் ஆகாது. உங்களுக்கு நிச்சயமா ப்ரொமோஷன் கிடைக்கும்.
அப்படிங்கிற
ஆ, நான் சொல்றது நல்லா கேட்டுக்கங்க. பன்னெண்டு மணில இருந்து ஒன்றரை மணி வரைக்கும் யமகண்டம். அந்த நேரத்துல நீங்க ஜாகிரதையா பேசணும். கேளுங்க. நாலரை மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் ராவு காலம். அந்த நேரத்துல நீங்க ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. அப்புறம் மூணு மணில இருந்து நாலரை மணி வரைக்கும் ரொம்ப நல்ல நேரம். அந்த நேரத்துல ப்ரொமோஷனை பத்தி நிச்சயமா பேசணும். ஆ, அப்புறம் போறதுக்கு முன்னால நீங்க மாமா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க.
அப்பா கால்ல
பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்.
அண்ணி,
மாமா எங்க?
ஆட்டோ பிடிச்சிட்டு போயிருக்காரு அண்ணி.
அப்பா எதுக்கு ஆட்டோல?
அதெல்லாம் சும்மா இருங்க. அப்புறம் நான் சொன்னது சீக்கிரமா கொண்டு வா.
கொண்டுறேன்.
இந்தாங்க, வாங்க.
அப்பா, நீங்க ஏன்பா இந்த வெயில்ல போய் ஆட்டோ எல்லாம் கூட்டிட்டு வரீங்க?
ஆ, அதுவா இப்ப முக்கியம்.
நீங்க சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. சரி, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆசீர்வாதம் அப்புறம், அட்வைஸ் இப்போ.
ஆ
இந்த பாரு, பேச்சுவார்த்தை நடக்கும் போது உன் முகத்துல டென்ஷனே இருக்கப்படாது. ப்ரொமோஷனை விரும்புறியா விரும்பலையான்னு அவங்களுக்கு தெரியவே கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம், ஒன்னு அவங்க பார்க்கும்போது இவங்கிட்ட வெறும் பேச்சு மாத்திரம்தான் அப்படி இல்லாம வேலையை கொடுத்தா விவரமா செய்வாங்கிற எண்ணம் அவங்க மனசுல உண்டாகணும்.
ம் ஆ
செய்வியா? ஓகே. என்ன யோசிக்கிற? ப்ரமோஷன் காத்துக்கிட்டு இருக்கு, போ.
ஏ சரசு, சீக்கிரம். எனக்கு ஒரு நிமிஷம்
ஆ
சுத்து சுத்து,
எதுக்கு இதெல்லாம்?
போய் உட்காருங்க. உட்காருங்க.
சீக்கிரம் ஊத்திட்டு வாம்மா. சுத்துறதுக்கு ஒரு மணி நேரம், ஊத்துறதுக்கு ஒரு மணி நேரம்.
என்னப்பா இன்னைக்கு மேற்கே சொல்லும், அதனால வண்டியை திருப்பி கிழக்கே போய் தெற்கே திரும்பி அதுக்கப்புறம் மேற்கே போ.
வடக்கு ஒண்ணு இருக்கு, விட்டுட்டிய.
என்ன மாமா முக்கியமான விஷயமா போறாருல.
பின்ன என்ன ஆட்டோ ரிக்ஷாக்காருக்கு போய் சொல்றிய? அவர் உலகம் சுத்தும் வாலிபன், பூந்து பூந்து போயிட மாட்டாரு. போயா நீ ஏறா.
என்னங்க பத்திரமா போயிட்டு வாங்க.
சீக்கிரப்பா வண்டி எடுப்பா.
எதற்கு யாராவது வராங்களான்னு பாத்து போங்க.
இவர் என்ன ஜனாதிபதியா எல்லாரும் ஒதுக்குறதுக்கு? உள்ள வாமா வாமா, இல்லைன்னா ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு பின்னாலே நீயும் போ.
டேய் ரகு, உன் வீட்டுல உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க. ப்ரமோஷன் சொல்லிட்டு எங்கடா போற? லக்ஷ்மியை நினைச்சு பாருடா, அவளுக்கு துரோகம் பண்ணாதடா.
சும்மா தானே போறேன் இடியட்.
யோ, ஆட்டோ திருப்பியா?
Oh
Please please please.
Hello Oh hello, வண்டி நிறுத்து.
Hello.
நீங்க அந்த சண்டை பார்ட்டியில? ஆமா, அந்த பசங்களா எங்க?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் வந்து ஆட்டோ ரிப்பேர் ஆயிடுச்சு, அர்ஜென்ட்டா ஒரு இடத்துக்கு போகணும். என்ன கொஞ்சம் டிராப் பண்றீங்களா?
இவ்வளவுதானே?
ஆ thank you
ஆ, வண்டியில இருங்க, டிராப் பண்றேன். ஆ, அடேங்கப்பா. ஆ, வண்டி அடியா.
சார். நீங்க?
அது ஒரு முக்கியமான வேலையா போறேன்.
நான் கூட ஒரு முக்கியமான வேலையை தான் போயிட்டு இருக்கேன்.
ஆ,
சார் உங்க சொந்தக்காரங்க யாரையாவது பார்க்க போறீங்களா?
அப்படிலாம் யாரும் கிடையாது. ஆமா, நீங்க எங்க போறீங்க?
ஹோட்டல் கலிங்காவுக்கு தான் போறேன்.
ஹோட்டல் கலிங்காவா?
ஆ
நானும் அங்கதான் போறேன், உங்களை டிராப் பண்ணிடுறேன். இந்தாப்பா சில்லறைய வச்சுக்க.
ப்ரமோஷன் விஷயமா அடிக்கடி வரீங்களா?
இல்லைங்க, எப்போவாவது வருவேன்.
நான் மாடலிங் விஷயமா இங்க ஒருத்தரை பார்க்க வருவேன்.
அப்படியா?
ப்ரமோஷன்றீங்க. Wish all the best.
Thank you. நீங்க இங்கே தான் இருப்பீங்க?
ஆமா, அப்புறம் பார்க்கலாம்.
Okay. Room two zero nine.
அந்த ரூம் ஏற்கனவே புக் ஆயிடுச்சு சார்.
என் பேர்ல தான் புக் ஆயிருக்கும்.
அப்போ திருச்சி கஜபதிங்கிறது?
நான் தான்.
Just minute sir. இந்த லெட்ஜரில் சைன் பண்ணுங்க சார். புதுசா? ஐ மீன் இந்த ஹோட்டலுக்கு புதுசான்னு கேட்டேன்.
ஆமா.
Bye
Sir.
enjoy your stay.
Thank you.
Okay sir.
Two zero nine.
வணக்கம் சார். பாக்ஸ்
இல்ல, நானே தூக்கிட்டு வரேன்.
சார எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
பார்த்துருக்க முடியாது, நான் வெளியூர், எப்போவாவது தான் வருவேன்.
அப்படிதான் சார் இருக்கணும். அடிக்கடி வர்றது வேஸ்ட் சார். எப்போவாவது வந்தோமா, வேலையை முடிச்சோமா, போனோமான்னு இருக்கணும் சார். அதுலதான் சார் டேஸ்ட். வித் ஃபேமிலின்னு போட்டு இருந்தது, தனியா வந்திருக்கீங்க.
அவங்க பின்னாடி வருவாங்க.
என்னங்க சார் நீங்க இப்படி வரும்போது கையோட கூட்டிட்டு வந்துடணும் சார். இல்லைன்னா அவங்க வருவாங்களா வரமாட்டாங்களான்னு உங்களுக்கு டென்ஷனா இருக்கும். Lift sir.
அவங்க கச்சேரிக்கு போயிருக்காங்க.
அப்போ இங்க ரெண்டாவது கச்சேரிங்கிறீங்க. இந்த பக்கம் சார். சார் நீங்க எப்பவாவது வர ஆளு, இனிமேல் ரெண்டாவது கச்சேரியெல்லாம் ஒத்துக்காதீங்க சார்.
என்ன நீ தப்பா நினைக்கிறப்ப?
தெய்வமே, நீங்க தான் சார் தப்பா நினைக்கிறீங்க. நான் ஆளை பார்த்த உடனே அவங்க உள்ளூரா வெளியூரான்னு கரெக்டா கண்டுபிடிச்சிடுவேன். அதானே நம்ம வேலையே.
அதெல்லாம் ஒண்ணு கண்டுபிடிக்க வேண்டாம், என்ன தொந்தரவு பண்ணாம இருந்தா போதும். அது மட்டும் இல்ல, என் ரூமுக்கு எந்த போனும் வரக்கூடாது.
கவலையை விடுங்க சார், நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது.
ஆ ஆ
ரூம்ல போன் இருக்கு, ஆனா வேலை செய்யாது. உங்களுக்கு எந்த வித இடைஞ்சலும் இருக்காது. வாங்க, டிப்ஸ் கூட நீங்க கொடுத்தாதான் வாங்குவேன். போங்க சார், வரேன் சார்.
ம் ஆ, இந்தாப்பா, இந்த இதை வச்சுக்க.
Thank you sir.
ம். ஓ, ஆ வந்துட்டேன். யா நீ
என்னங்க சார் தூங்கிட்டீங்களா?
ஆ
ஃபோன் வந்திருக்கு சார், யாரோ பொம்பளை பேசுறாங்க சார்.
ஆ நான் வரேன், நீ போ.
சரி சார்.
ஹலோ
ஹலோ, நான் ரேகா பேசுறேன்.
ஆ சொல்லுங்க, நான் ரகு பேசுறேன்.
சார், சில பிரச்சனைங்க இருந்ததுனால அங்க வர முடியல.
இதை நீங்க அப்பவே சொல்லிருக்கலாம்ல. என்ன ரேகா சொல்றீங்க? அப்ப உங்களால வரவே முடியாதா? What's this? How can I stand this nonsense? Huh? இவ்வளவு செலவு பண்ணி ரூம் எல்லாம் போட்டு
I am so sorry sir. நாளைக்கு சீக்கிரமா ஆஃபீஸ்க்கு வந்துடுறேன். எல்லா வேலையும் முடிச்சிடலாம்.
நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம், எல்லாம் நான் முடிச்சுக்கிறேன். தெரியும். ஹலோ ரிசப்ஷனா, இருநூத்தி ஒன்பது காலி பண்றேன், பில்ல ரெடி பண்ணி வைங்க. யோ ஏன் இஷ்டம்யா, வையா போன. கேள்வி கேட்கறான் பரதேசி. ஆ ரகு, உனக்கு ஏசி ரூம் கேக்குதா? உனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும்டா. சேது அவன் தூண்டி விட்டுதான் நான் இவ்வளவு தப்பு பண்ணிட்டேன். லக்ஷ்மி, இனிமே மனசால கூட உனக்கு நான் தப்பு நினைக்க மாட்டேன். எவ்வளவு அன்பா என்ன அனுப்பிச்சு விட்டேன்.
என்ன அது சோர்வா போறான்? போன காரியத்தை முடிச்சிட்டியா? என்ன நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம், போய்கிட்டே இருக்கிறான். ரகு, போன காரியம் முடியலையா?
ஹலோ, வாங்க சார்.
மூர்த்தி, நீங்க மேல போங்க. சார், அவர் என்ன அட்ரஸ் கொடுத்திருக்காரு?
ஒன் மினிட் சார், பார்த்து சொல்றேன். Mister Gajapathi, door number forty four, Bharathi Nagar, Trichy four.
I see. Muthu.
Yes sir.
Police control ரூமுக்கு ஃபோன் பண்ணி அந்த அட்ரஸ் கொஞ்சம் ரெஃபர் பண்ண சொல்லுங்க.
Yes sir.
By the by, அந்த ரூம் பாய நான் விசாரிக்கலாமா?
ஓ எஸ், தாராளமா.
அந்த ப்ரமோஷன் கிடைக்கலன்னா என்ன, இங்க பெரிய ப்ரமோஷனே கிடைச்சிருக்குது. புரியலையா? லட்சுமியை போய் பாரு, போ போடா.
சரசு, லட்சுமிக்கு என்ன
பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்ல, அவங்களுக்கு லேசா மயக்கம்.
மயக்கமா?
உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கணுங்கிறதுக்காக அண்ணி கையில கற்பூரத்தை கொளுத்தி சாமி கிட்ட காட்டினாங்களா, அந்த வலி தாங்க முடியாம அவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னு.
என்னது?
டாக்டர் வந்து பார்த்துட்டு
பார்த்துட்டு
அண்ணி கர்ப்பமா இருக்கறதா சொன்னாரு.
எங்க இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டீங்க? போன விஷயம்
அவரை பார்த்தா அடையாளம் காட்ட முடியுமா?
கண்டிப்பா கட்டுவோம் சார்.
பக்கத்து ஆட்டோ ஸ்டாண்ட்ல ட்ரிப் ஷீட்டை ஒண்ணு விடாம செக் பண்ணுங்க. இமிடியேட்டா பாருங்க.
Okay sir.
நீ மட்டும் வந்து ஐயா பாரு.
எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருச்சு. ப்ரமோஷன் கொடுத்தது யார் தெரியுமா? நீதான். அப்பாங்கிற ப்ரமோஷன் நீ தானே கொடுத்த. லக்ஷ்மி, எனக்காக நீ என் கையெல்லாம் சுட்டுக்கிட்ட.
அது
அது என் மேல உனக்கு அவ்வளவு. ம்? இனிமே எந்த காரணத்துக்கும் விளையாட்டுக்கு கூட போய் சொல்ல மாட்டேன்.
சார்,
ஒன் மினிட் சார்.
அவன் பொய்யான அட்ரஸ் கொடுத்திருக்கான் சார்.
அப்படியா? மேல போய் பாரு சார். நான் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன் சார். Okay sir.
நீங்க சின்ன சின்ன போய் சொல்லுங்க, அப்போதான் உங்களை கொஞ்சம் கொஞ்சம் திட்ட முடியும்.
கலப்பா இருக்கு, ரெஸ்ட் எடுத்துக்க.
ம்.
ஏய்,
இனிமே நீங்க லேட்டா வர மாட்டீங்கல்ல?
ஓ, மாட்டேன்.
எப்பவுமே என் கூடவே இருக்கணும்.
ம், கண்டிப்பா. இனிமே உன் கூட தான் இருப்பேன்.
சார், இவன் ஆட்டோல தான் அவன் போயிருக்கான்.
ஐ see. அந்த ஆள் இறங்கின வீட்டு அடையாளம் காட்ட முடியுமா?
காட்டுறேன் சார்.
ம், ம்.